இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி எடுத்து வைக்கும்போது அடுத்த தடவை எடுக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டு தான். இந்த tips ஃபாலோ பண்ணால் ஒட்டவே ஒட்டாது. இந்த மாதிரி டீ ஃபில்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா? அப்போ இந்த tips உங்களுக்கு தான். இன்னுமா இந்த மாதிரி ஸ்க்ரப்பர்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அப்போ கண்டிப்பாக இந்த tips உங்களுக்கு தான். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். சப்பாத்தியில் என்ன அதிகமாகிடுச்சா இனி கவலையே படாதீங்க. கீரை கடையும் போது கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனியும் வாங்க கொத்தமல்லியை ரசத்தில் போட்டுட்ருக்கீங்க, தயவு செய்து அதை இனி செய்யவே செய்யாதீங்க. இவ்வளோ நேரம் வேக வச்சோம், கருணக்கிழங்கு வேகவே இல்லையா? அப்போ இந்த tips ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு முறை இட்லி உப்புமா இப்படி பண்ணி கொடுங்க. நல்லா வாங்கிட்டு வந்த பச்சை பட்டாணி வீட்டில் வந்து பார்த்ததும் முத்தி போகாமல் ரொம்ப பிஞ்சாகவே இருக்கா. இந்த மாதிரி வச்சா நல்லா முத்தி போய் நமக்கு கிடைக்கும். காய் பழம்லாம் வாங்கிட்டு வரும்போது இந்த மாதிரி பேகு தருவாங்க. அது இவ்வளோ நாள் நீங்கள் என்ன பண்ணீங்க, கீழே தானே தூக்கி போட்டீங்க. இனி நீங்கள் கீழே போடவே வேண்டாம், இதெல்லாம் பத்திரமா எடுத்து வைங்க. இதில் ஒரு tips ரெண்டு டிப்ஸில் 100க்கும் மேலே tips இருக்குது. நாம் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர்லாம் வாங்குவோம். வாங்கிட்டு கொஞ்சம் யூஸ் பண்ணுவோம். பேலன்ஸ் இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம், அதை அப்படியே வச்சுருவோம். வச்ச உடனே அது என்ன ஆகும்னா கார்னர்லலாம் நல்லா அப்படியே ஒட்டிடும். ஒட்டிட்டு உள்ளே இருக்கிற காஃபி தூளும் சேர்ந்து கட்டியாயிடும். அது கட்டியானதுக்கப்புறம் நம்மளால் அதை யூஸ் பண்ணவே முடியாது, தூக்கி போட்டுருவோம். இனி அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நமக்கு எப்போவுமே அந்த இடம் ட்ரையாகவே இருக்கணும்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம கத்தியை சூடு பண்ணி இந்த பாக்கெட்டில் ஒட்டி அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது இருக்கிறதே கொஞ்சம் காஃபி தூள் தான், ஒரு ஸ்பூன் அளவு தான் இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை தான் யூஸ் பண்ணுவோம். இதுக்கு அவ்வளோ பெரிய வேலைலாம் நம்ம செய்யணும்னு அவசியமே இல்லை. இது இந்த சின்ன ட்ரிக் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காஃபி பவுட்ரு அதில் ஒட்டவே ஒட்டாது. வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நாம் காஃபி போடும்போது கட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் கட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான காஃபி பவுடரை கொட்டிடலாம். கொட்டுனதுக்கப்புறம் சாதாரணமாக நீங்கள் இதே மாதிரி மூடி வச்சாலே போதும், அது பாட்டுக்கு இருக்கும். அது ஒரு நாள் ரெண்டு நாள் மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம 2-3 டைம் தான் அதை யூஸ் பண்ணுவோம். அதுக்கு மேலே பண்ண மாட்டோம். அது வரைக்கும் நல்லாவே இருக்கும். அது இந்த மாதிரி வைக்கும்போது தான் நமக்கு நல்லாயிருக்கும். நாம் என்ன பண்ணுவோம்னா பாலை முதல்ல ஊற்றிடுவோம். பாலை ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் காஃபி பவுடர் போடுவோம். இந்த மாதிரி நம்ம காஃபி பவுடர் போடும்போது பால் வந்து சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் அதில் இருக்க ஆவி வந்து அது மேலே பட்டுடும். அது பட்டு ஈரமாயிரும். ஈரமான உடனே அது உடனே கட்ட ஆரம்பிச்சிடும். அதனால தான் நமக்கு சீக்கிரம் அந்த மாதிரி ஆகிடுது. அதுக்கு நம்ம முதல்ல காஃபி பவுடர் போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பால் ஊற்றணும். அந்த மாதிரி போடும்போது நம்ம அந்த பாக்கெட்டில் எந்த பிசு பிசுப்பும் வரவே வராது, காஃபி பவுடர் இறுகியும் போகாது. நமக்கு எப்பவும் போல் பாக்கெட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கொஞ்சம் மறதியாக பால் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் காஃபி பவுடர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி மேலே வந்துடும், ஒட்டி ஒட்டி இருக்கும். அதை வந்து நீங்கள் லேசாக அந்த மாதிரி நகத்தில் தட்டி விட்டுருங்க. தட்டிட்டு எப்பவும் போல் சுருட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு எப்பவும் போல் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். இந்த tips ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க.
ஒரு சிலர் காஃபி போடும்போது காஃபி பவுடர் அடியில் அப்படியே நின்று இருக்கும். நம்ம காஃபியெல்லாம் குடிச்சு முடிச்சதும் அடியில் பார்த்தா கொஞ்சம் காஃபி பவுடர் ஒட்டிகிட்ருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக நாம் என்ன பண்ணணும்னா, காஃபி பவுடர் போட்டதும் அது மேலேயே சர்க்கரையும் போட்டுடணும். சர்க்கரை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் ஊற்றினோன்னா நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரவே வராது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, காஃபி பவுடர் போட்டுட்டு பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை போடுவாங்க. அதனால தான் காஃபி பவுடர் சரியாக கரையாமல் அப்படியே இருக்கும். நாம் இந்த மாதிரி ஃபில்டரெல்லாம் நம்ம டீ வடிகட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். டீ வடிகட்டும் போது என்ன பண்ணணும்னா, வடிகட்டுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை இந்த மாதிரி தட்டிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டுனீங்கன்னா உங்களுக்கு அது உள்ளே கொஞ்சம் நஞ்சம் அழுக்கு ஏதாவது இருந்தாலும் அது வெளியில் வந்துடும். ஏன்னா நம்ம ஈரத்தோடு வைக்கும்போது ஒரு சில அழுக்கு ஈரத்தில் வராமல் இருக்கும். காஞ்சதுக்கப்புறம் ஈஸியாக கொட்டிடும். அதனால் இந்த tips ஃபாலோ பண்ணிக்கோங்க. டீ ஃபில்டர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக்லேயும் கிடைக்கும், ஸ்டீல்லேயும் கிடைக்கும். நாம் வந்து என்ன பண்ணணும்னா ஸ்டீலில் இருக்க தான் யூஸ் பண்ணணும், பிளாஸ்டிக்கில் இருக்கிறது யூஸ் பண்ணக்கூடாது. பிளாஸ்டிக் வந்து இந்த மாதிரி கஷாயம், ஜூஸ் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டீல் ஃபில்டர் தான் வந்து டீக்கு யூஸ் பண்ணணும். ஏன்னா பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணும்போது அது நம்ம உடம்புக்கு கெடுதின்னு நமக்கே தெரியும். தெரிஞ்சு அந்த வேலையை செய்யக்கூடாது இல்லையா? அதனால் நீங்கள் இனிமேல் ஸ்டீல் ஃபில்டர் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நமக்கு இந்த மாதிரி ரெண்டு விதமான ஸ்க்ரப்பர் கிடைக்கும். நாம் பால் பாத்திரத்துக்கு அதுக்கு தான் இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுவோம். ஃபில்டருக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு சிலது வந்து சீக்கிரம் மக்கிடும். இது வந்து குவாலிட்டியாக இருக்கிறது ஒரு 10 நாளைக்கு மேலே வரைக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் ஒரு 4-5 நாள்லேயே அது மக்கி போக ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும்னா அதுலேருந்து சின்ன சின்ன துகள்லாம் கொட்ட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கொட்டும்போது அது வந்து ஃபில்டர் உள்ளே போய் நமக்கு நல்லா சிக்கிடும். சிக்கிட்டு அது வெளியே வரவே வராது. நமக்கு தெரியாது, நம்ம ரொம்ப அவசரமாக கழுவி வச்சுட்டு போயிடுவோம். அது உள்பக்கம் இருந்தாலும் அதை ஃபில்டர் பண்ணும்போது அதிலே நின்றுடும். வெளிப்பக்கம் இருந்துச்சுன்னா நம்ம காஃபிலையோ டீலையோ அது விழ வாய்ப்பு இருக்குது. குழந்தைக்கு பால்லாம் நம்ம ஊற்றி கொடுக்கும்போது பெரியவங்களுக்காவது அது வாயில் வரும்போது நமக்கு தெரியும், அதை தட்டுப்படும்போது குழந்தைங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால் நம்ம அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ரீன் கலர் இல்லைன்னா நம்ம ஒரு தேங்காய் நார் இதை யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது நமக்கு அந்த உள்ளே இருக்க அழுக்கும் போயிடும். தேங்காய் நார் யூஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது. அது உள்ளே இருக்க அழுக்கும் போயிடும், நமக்கு உள்ளே எதுவும் நிற்கவும் நிற்காது. இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை 1 வீக் மேலே நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. அப்படி பண்ணுனா என்ன ஆகும்னா கண்டிப்பாக பாத்திரத்தில் ஏதாவது ஒரு இடத்துல அது நிற்கும். நிற்கும் போது நமக்கே தெரியாமல் நம்ம வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு அது ரொம்ப சான்ஸ் இருக்குது. இதனால் நம்ம வந்து 1 வீக் மேலே யூஸ் பண்ணக்கூடாது. அதை வந்து 1 வீக் மேலே ஆகிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை சிங்க் ஏரியா அந்த மாதிரி இடத்துக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மாட்டுச்சுன்னா நமக்கு தெரியாமலே அது நம்ம வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி ஃபில்டரும் நல்ல குவாலிட்டியான ஃபில்டராக யூஸ் பண்ணணும். நம்ம வந்து ஸ்டீலில் வருது பார்த்திங்களா, நல்லா அழுத்தமாக இருக்கிற ஃபில்டர் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். அது வந்து என்ன ஆகுனா ரொம்ப நம்மளுக்கு வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். அது ரொம்ப நாள் ஆக ஆக என்ன ஆகுனா அதுவும் இதே மாதிரி ஸ்க்ரப்பர் மாதிரியே தான் என்ன ஆகுனா கொட்டுறதுக்கு ஆரம்பிக்கும். அந்த வள வளையாக இருக்கிற இடத்துல நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிஞ்சு வர்றதுக்கு ஆரம்பிக்கும். அது வந்து ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்கிறது. இந்த ஃபில்டர்லாம் வந்து நம்ம காசு போனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் குவாலிட்டியானதாக வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதுக்கு அந்த கம்பி ஒன்று ஒன்றா விட்டு வரும். விடும்போது கண்டிப்பாக இது பால்லையோ காஃபிலையோ டீலையோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நம்ம ஃபில்டர் வாங்கும்போது கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிக்கலாம். அது ரொம்ப விலைலாம் இருக்காது. நீங்கள் ஒரு 50 ரூபா செலவு பண்ணாலே ஒரு நல்ல ஃபில்டர் கிடைக்குது உங்களுக்கு. அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாளாவது ஃபில்டர்லாம் சுடு தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் நல்லா போட்டு எடுங்க. அந்த மாதிரி போடும்போது உள்ளே ஏதாவது அழுக்கு இருந்தால் நமக்கு வெளியே வந்துடும். இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாம் சப்பாத்தி பண்ணும்போது ஒரு சில டைம் என்ன ஆகுனா எண்ணெய் அதிகமாக போட்டுருவோம். ஏதாவது ஒரு சப்பாத்தியில் பேசிக்கிட்டோ ஏதோ ஞாபகம் மறதியில் எண்ணெய் அதிகமாக சேர்ந்துடும். அந்த மாதிரி சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா இன்னொரு சப்பாத்தி எடுத்து அது மேலே போட்டு இந்த மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா அந்த சப்பாத்தியில் இருக்கிற எண்ணெய்லாம் இந்த சப்பாத்தியில் வந்து ஒட்டிடும். இந்த tips வந்து ஆயில் நிறைய இருக்கிற சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, நம்ம எப்போவுமே சப்பாத்தி பண்ணும்போது தவாலேருந்து சப்பாத்தி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்ம தேய்ச்சி வச்சுருக்க சப்பாத்தி இது மேலே போட்டு எடுத்தோம்னா அதில் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் எண்ணெயும் இதில் வந்து ஒட்டிடும். நமக்கு சப்பாத்தியில் நிறைய எண்ணெயும் இருக்காது. சப்பாத்தியில் எண்ணெய் கம்மியாக சாப்பிடணும்னு யோசிக்கிறவங்க இந்த மாதிரி tips வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம கீரைலாம் பண்ணும்பொழுது நம்ம எப்போவுமே உப்பு வந்து கடையும் போது தான் சேர்க்கணும். அதுவும் கல் உப்பு மட்டும் தான் சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நம்ம ரசம் வைக்கும்போது கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் தட்டி போடுவோம். தட்டி போடுறதுக்கு பதிலாக நம்ம மிளகு சீரகத்துக்கு கூட இதை கலந்து சேர்த்து அரைச்சிட்டோன்னா நமக்கு ரசம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இலையை போடுறதுக்கு பதில் கொத்தமல்லியில் இருக்கிற தண்டு பகுதியை சேர்த்துக்கோங்க. ரசம் இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு சில டைம் நமக்கு கருணக்கிழங்கு எவ்வளோ நேரம் ஸ்டவ்வில் வச்சுருந்தாலும் வேகவே வேகாது. அது ஒரு சீசன். அந்த மாதிரி டைம்லலாம் கருணக்கிழங்கு வந்து வேகவே வேகாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரே ஒரு பிஞ்ச் அளவு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. உடனே வெந்துடும். இது எல்லா டைம் ஃபாலோ பண்ணாதீங்க. வேகாத எப்போ வேகலையோ அந்த டைம் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இட்லி உப்புமாலாம் பண்ணும்போது வேறு வெங்காயம் கடலைப்பருப்பு மட்டும் தானே போட்டு பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணாதான் அதில் கொஞ்சம் கேரட்டு, உங்களுக்கு தேவையான வேறு எந்த காய் இருந்தாலும் அதை கொஞ்சம் துருவி போட்டு சேர்த்து இந்த மாதிரி இட்லி உப்புமா பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் கொடுத்த திருப்தி நமக்கும் இருக்கும். டேஸ்ட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த tips வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இட்லி உப்புமா பிடிக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க எல்லோரும் உங்களை பாராட்டவும் செய்வாங்க, விரும்பியும் சாப்பிடுவாங்க. நம்ம இந்த மாதிரி பச்சை பட்டாணியில் ஒரு சில டைம் வாங்கிட்டு வரும்போது பிஞ்சாகவே இருக்கும், முத்தியே இருக்காது. நம்ம தெரியாமல் வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்கிட்டு வந்து அதை பிரித்து பார்க்கும்போது தான் தெரியும் அதில் இருக்கிறதெல்லாம் முத்தி போகாமல் குட்டி குட்டியாக இருக்கும். ஒரு 4-5 நாள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படியே எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து உரிக்கும் போது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் எல்லாம். இந்த tips ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நாம் காய்கறி பழம்லாம் வாங்கும்போது ஒரு சில இடத்துல இந்த மாதிரி நெட்டடில் பேகு தருவாங்க. இந்த மாதிரி பேக்கெல்லாம் கீழே போட்டுறாதீங்க. இதில் நிறைய யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயம் இருக்குது. இதில் நாம் இதை வச்சு என்னெல்லாம் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் நமக்கு நிறைய கிடைக்கும். இந்த கிடைக்கிற பேக்லாம் நம்ம தூக்கி போடாமல் அப்படியே வச்சுட்டே வாங்க. எதாவதுக்கு ஒன்றும் யூஸ் ஆகும் கண்டிப்பாக. அது நான் இப்போ அதை வச்சு என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நாம் பாத்திரம் கழுவுறதுக்கு இந்த பேக் நல்லாவே யூஸ் ஆகும். தேங்காய் நார் இருந்ததுன்னா தேங்காய் நார் இதில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா நம்ம தேங்காய் நாரை என்ன பண்ணிடணும், இந்த மாதிரி பிச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி பிக்கும்போது என்ன ஆகுனா அதுலேருந்து சின்ன சின்ன டஸ்ட்டு மாதிரி கொட்டும். இதெல்லாம் நல்லா கொட்டிடும். கொட்டினதுக்கப்புறம் நல்லா இதை தேய்ச்சி கொடுத்தோன்னா இருக்கிறதெல்லாம் அதுலேருந்து சுத்தமாக கொட்டிடும். கொட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த பேக்கில் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குன்னு. இதெல்லாம் நல்லா கொட்டிடணும். இது கொஞ்சம் தான் கொட்டி இருக்குது. நான் இன்னும் சரியாக பண்ணலை, வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் சரியாக பண்ணலை. இன்னும் கொஞ்சம் நல்லா தேய்ச்சோன்னா இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் டஸ்ட்டும் கூட அதுலேருந்து வந்துடும். இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் எல்லோரும் தேங்காய் வாங்குவோம். தேங்காய் ஒரு தேங்காயில் இருக்க நார் ஒரு ஸ்க்ரப்பர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நம்ம எத்தனை தடவை தேங்காய் வாங்குவோம் பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ் ஆகும். கண்டிப்பாக இது நம்மளுக்கு 3 நாளைக்கு ஒரு தடவை அது தேங்காய் நார் பாழாக போனால் கூட அடுத்தடுத்து நம்ம வேறு வேறு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேக் எடுத்து அந்த மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு இது குட்டி பேக்காக இருக்கிறதுனால அப்படி போட்டேன். இல்லைனா இந்த மாதிரி பெரிய பேக் இருந்ததுனாலும் இதில் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதெல்லாம் நல்லா சுருட்டிட்டு உங்களுக்கு எப்படி சின்னதாக வேணுமோ சின்னதாக எடுத்துக்கோங்க. பெருசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நிறைய நார் போட்டு பெருசாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சுருட்டிடுங்க. சுருட்டிட்டு ரப்பர் பேண்டு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லைனா நூல் போட்டு கூட கட்டலாம். இல்லைனா நீங்கள் அதிலே கூட சொருகி விடலாம். சொருகி விட்டாலும் நல்லா தான் இருக்கும். இதை வந்து நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாவே அழுக்கெல்லாம் போகும். இது பிஞ்சு வந்துடவே வந்துடாது. இல்லைனா நிறைய பேக் இருக்குல்லையா, அந்த நிறைய பேக்கை எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரே பேக் உள்ளே போட்டு அதையும் கூட பாத்திரம் கழுவவோ குளிக்கவோ இல்லைனா பாத்ரூமில் க்ளீன் பண்ணுறதுக்கோ ஏதோ ஒன்றுத்துக்கு அதையும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வேஸ்ட்டே போகாது. இது எப்போவுமே வந்ததுன்னா கீழே மட்டும் போட்டுறாதீங்க. இதே மாதிரி இன்னொரு பேக் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு வேஸ்ட்டு துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியெல்லாம் சுருட்டி இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. நம்ம கை நல்லா கை நிறைய பிடிக்கிற மாதிரி ஒரு பெரிய எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசு நீங்கள் சேர்த்துக்கோங்க. துணி அது உள்ளே சேர்த்துட்டு இதை வந்து நீங்கள் உங்கள் விருப்பம் போல் எப்படியாவது கட்டிடுங்க. கட்டிட்டு நம்ம பாத்ரூமில் இருக்க டைல்ஸ் எல்லாம் இதில் நம்ம சோப்பு தண்ணியை நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த துணி வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது அழுக்கெல்லாம் சுத்தமாக வந்துடும். பாத்ரூமில் மட்டும் இல்லை, கிச்சனில் கூட நமக்கு எண்ணெய்லாம் தெறிக்கும் இல்லையா, நம்ம வாலில் இருக்க டைலில், அதுக்கெல்லாம் கூட நம்ம இதை வந்து ஒரு சோப்பு தண்ணி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இதை வச்சு நம்ம தேய்ச்சோன்னா அழுக்கெல்லாம் சுத்தமாக வந்துடும். இதை அப்படியே நம்ம அலசிட்டு அப்படியே மாட்டி வச்சோன்னா இதில் இருக்க தண்ணியெல்லாம் சுட்டி சுட்டி இதுவும் சீக்கிரம் காஞ்சி போயிடும். இல்லைன்னா நீங்கள் துணியை வெளியே எடுத்துகிட்டு கூட காய வச்சு திரும்ப இதே மாதிரி கூட யூஸ் பண்ணி, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips. இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நெட்டு வச்சு நம்ம இன்னும் நிறைய பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இதை வச்சு உங்களுக்கு நிறைய tips நான் உங்களுக்காக போடுறேன். கீரை, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் சிங்கீரையாகிட்டு இந்த மாதிரி அலசி மாட்டி வச்சுட்டிங்கன்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் சுட்டிட்டு நமக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் நல்லா ட்ரை ஆகி கிடைக்கும்.
நம்ம வீட்டில் ஒரு சில டைம் வாழைப்பழம்லாம் ரொம்ப அதிகமாக வாங்கிட்டோன்னா இந்த மாதிரி அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து போட்டுருங்க. நம்ம எப்படி போடுறோமோ நமக்கு அப்படியே தான் கிடைக்கும். நல்லா ஃப்ரீசரில் போடணும், ஃப்ரிட்ஜில் போடக்கூடாது. போட்டுட்டிங்கன்னா நம்ம இங்கே ஒரு மாதம் 2 மாதம் கழித்து எடுத்தாலும் இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். பழம் வந்து உள்ளே நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதை வந்து நம்ம எதுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஜூஸ் பழம்லாம் போட்டு ஜூஸ் போடுவோம் இல்லையா, வாழைப்பழ ஜூஸ்க்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து சாலட்லாம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் இந்த மாதிரி எடுத்து வெளியே வச்சுருங்க. வெளியே வச்சுட்டிங்கன்னா அதில் இருக்க சில்னஸ் எல்லாம் போயிடும். நமக்கு தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எடுத்த உடனே உரிக்கும் போது தோல் உரிக்க முடியாது. அதனால் ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. இது மேலே இருக்க ஐஸ் எல்லாம் போயிடும். போனதுக்கப்புறம் தோலும் உரிக்க ஈஸியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு உடனே வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சில்னஸ்லாம் போயிட்டு தோல் உரிக்கிறதுக்கு உடனே ஈஸியாக இருக்கும். நீங்கள் உடனே கட் பண்ணியும் சேர்த்துடலாம். பழம் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ எடுத்து இதை யூஸ் பண்ணி நீங்கள் ஜூஸும் சேலடும் எது வேணால் பண்ணி சாப்பிடலாம். இதை நீங்கள் இப்படி தான் ஸ்டோர் பண்ணணும்னு இல்லை. பழம் நல்லா இருக்கும்போதே நாம் தோலோடு வைக்கிறதுக்கு பதில் இதை பழத்தில் இருக்க தோலெல்லாம் உரிச்சிட்டு நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு அதே மாதிரி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா எத்தனை நாள் எத்தனை மாதம் ஆனாலும் அது அப்படியே இருக்கும். உங்களுக்கு தேவையான போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த tips ட்ரை பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க.